This call is now being recorded.
சரி, என்ன இறை காட்சிகள் கிடைச்சது, என்ன என்ன கிடைச்சது எல்லாம் பகிருங்க.
இறை காட்சிகள் வந்து பயங்கர பிரம்மாண்டம். பயங்கர பிரம்மாண்டம்னா நமக்கு விளக்கக்கூடிய நிலையிலேயே இல்லை.
ம்
அதாவது எனக்கு காமிச்சது பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம், சிவபெருமான் ஒத்தை காலில் நிக்கிறது, இன்முகத்தோட நிக்கிறது ஒரு பக்கம்னா, பெருமாள் வந்து அவரோட விஸ்வரூப தரிசனமா சங்கு சக்கரத்தோட இவங்களுக்கு பின்னாடி வந்து நம்ம பிரபஞ்சம் அப்படின்றத விட அவங்க வந்து பிரபஞ்சத்துக்கே இப்ப எப்படி சொல்றது, இப்போ நீங்க கையில ஒரு போன் வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன்,
ம் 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 ம்
அது பிரபஞ்சம்.
ம்
இந்த அந்த போனை உருவாக்குனது யாருன்னா நீங்க. அப்ப நீங்க எப்படி இருப்பீங்க? உங்க கையில போன் இருக்கு, நீங்க எப்படி இருப்பீங்க?
ம் ம்
நீங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருப்பீங்க?
ம்
உங்க கையில போன் இருக்கு, போன் தான் பிரபஞ்சம். அப்ப உங்க பிரபஞ்சமே அவ்வளவுதான்.
ம் ம்
அவங்க பிரபஞ்சத்துக்கும் தந்தை, அந்த ஸ்தானத்துல நிக்கிறாங்க.
ம் ம்
பின்னாடி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன் வந்து மறையம் அஸ்தமனம் ஆகும்போது ஒரு ஆரஞ்சு ரெட்டு அப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி நடராஜர் கோலத்துல சிவனும் பெருமாளும் பயங்கரமா இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி சக்தி தேவி காட்டினாரு பதினாறு கையோட அம்பிகா வடிவத்துல.
ம் ம்
அதாவது நார்மலா அந்த மாதிரி கை இருந்தா மகிஷாசுர மாதிரி அந்த கோவ ரூபம் தானே இருக்கும்.
சாந்த ரூபிணியா அனந்த ரூபிணியா?
சாந்த ரூபிணியா சிரிச்ச முகத்தோட பதினாறு கைகளிலும் எல்லாம் வந்து எல்லாம் கையில எல்லாம் செல்வம் எல்லாம் வச்சுட்டு சூப்பரா இருக்காங்க.
ம்
அது எப்படி சூப்பரா இருக்காங்க நமக்கு சொல்ல தெரியல.
ம்
அவர் காமிச்ச அந்த கோலம் வந்து இன்முகத்தோட சக்தி தேவிய வந்து அது கண்டிப்பா அவர் சொல்ற மாதிரி எல்லாருக்கும் தெரியும்னு சொல்றாரு.
ம்
அது கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும்ன்றது என்னோட ஆசை.
ம்
அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி இவங்க முப்பெரும் தேவியர்கள் வரும்பொழுது அந்த நகையோட சவுண்டு கேக்குது, கொலுசு சவுண்ட் இல்ல. தங்க நகைகள் ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல போட்டிருந்தீங்கன்னா அந்த நடக்கும் போது ஒரு ஒரு அசைவு சவுண்டு கேட்கும்ல, அந்த சவுண்டு கேக்குது.
ம் அதான் நான் கொ ம் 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 புரியுது புரியுது.
அந்த மாதிரி ஒரு சவுண்டு. அதே மாதிரி அவர் சொல்றது என்னன்னா,
ம்
இந்த உச்சகால பூஜையில உட்கார்ந்து அமைதியா அவர் பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் அந்த அதிர்வு தெரியும்ன்றது மொத்த பேருக்கும் தெரியும்.
ம் ம்
இதுல இதுல அந்த உச்சிகால பூஜைக்கு வரத்துக்கு முன்னாடி சில பேர் புதுசா வரவங்க இருப்பாங்க, சில பேர் வந்து மனசுல குழப்பத்தோட இருப்பாங்க.
ம்
யாராக இருந்தாலும் அவங்க தப்பே கிடையாது, தப்பே கிடையாது.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ நான் போய் உட்கார்ந்தேன்னா அப்ப நான் சந்தேகப்படுறேன்னு என்ன நினைப்பாங்களா அப்படிலாம் இல்ல.
ம் ம் புரியுது.
இப்ப நீங்க போறீங்க, ஒரு பொருளை வாங்குறீங்க, இது நல்ல பொருளா இல்லையான்னு எப்படி தெரியும்? ட்ரை பண்ணி பார்த்தா தானே தெரியும்.
ம்
இப்ப காரே வாங்குறோம்னா ட்ரையல் ரன் ஓட்டி பாக்குறோம்ல, அந்த மாதிரி சொல்றாரு சிவசபையார்.
ம் புரியுது புரியுது. பயப்பட வேண்டாங்காரு உட்கார்றதுக்கு.
பயப்பட வேண்டாம், நீ ஒண்ணு இல்ல பாதுல தப்புலாம் கிடையாது, நாங்க உடனே உன்னை தண்டிக்கிறது, நீ என்ன சந்தேகப்பட்டியான்னு கேட்கறது, இந்த மாதிரி எந்த ஒரு குதர்க்கமான அர்த்தமுமே அதுல இல்ல.
ம்
நீ உன் நிலையை நீ அறிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்றாரு. உன் நிலை அறிதல்னா நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன்னு எப்படி தெரியும்?
ஆ
ஏன் அந்த அழிவு வருதுன்னா,
கர்மா பிடிச்சவன் வந்தான்னு வச்சுக்கோங்க, கர்மா பிடிச்சவங்க யாராச்சும்
அவன் எவ்வளவு கர்மா பிடிச்சவனா இருந்தாலும் அந்த ஒரு அரை நாழிகைக்கு அவன் கர்மாவை விலக்கி வச்சு அவன் வந்திருக்க இடம் என்னன்னு அதிர வச்சு காமிப்பாங்க. திருப்பி அவன் கர்மா அவன்கிட்டே வந்துடும்.
உள்ளுக்குள்ள மிஷின் வச்சிருக்காங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஏன்பா தரையில எங்க
இல்ல, அது கலியுகம் அப்படி இருக்குங்க. அதாவது இந்த அதாவது இது வேற ஒன்னும் சொல்ல வேண்டாம், இது உயர்வை தெரியறதுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல்
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு காமிச்சது என்னன்னா சீடர்கள் சீடர்களே நமது சீடர்களுக்கே லைட்டா குழப்பம். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா தப்பே கிடையாதுப்பா. அதாவது என்ன சொல்றாருன்னா, அங்க அமர்ந்து பன்னெண்டு நாழிகை இல்ல சந்தேகம் இல்லாதவங்க கூட போய் பண்ணுங்க. அத வெளில சொன்னாரா ஆட்சியில சொன்னாரா எனக்கு தெரியல. என்ன சொல்றேன், யார் வேணா இப்ப என்ன கூட சொல்ற, நீ போய் கூட உட்காந்து பண்ணு. ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு சக்கரங்கள் இயக்கப்படும், உள்ள இருக்க சக்கரங்கள் இயக்கி விட்டுரும். சந்தேகமா இருக்கிறவனுக்கு அதிர்வை காமிக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் அந்த அதிர்வு தெரியும், எல்லாருக்கும் அதிர்வு தெரியும்.
உங்களுக்கு நான் தான் சொல்ல வந்தேன், உங்களை முதல் முதல்ல நான் எங்க உட்கார வச்சேன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அங்கதான் உட்கார வச்சீங்க போன சிவராத்திரி. என்னென்ன நடக்குதோ சொல்லு நீங்க. அதுக்கப்புறம் எல்லாம் எல்இடி டிவில காமிச்ச மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எனக்கு காமிச்சிட்டே இருந்தாங்க. அதை நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதுக்கு சாட்சி வந்து வடபழனியில வர அந்த அம்மா, இந்த வயசா அந்த அம்மா இருக்காங்களா, வடபழனி அம்மா வந்து இதுக்கு சாட்சி. இதெல்லாம் நடந்ததுக்கான சாட்சி நமக்களோடயே இருக்காங்க. இந்த வாட்டி அநேகமா வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது வரும், அந்த அம்மா வரும் வரும்.
அதனால அந்த அம்மா வந்து கண்கூடான சாட்சி, நேருக்கு நேர் பார்த்த சாட்சி. இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடக்குதுன்னு. அப்போ அபிஷேகத்தப்ப அகத்தியரே வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அப்ப எனக்கு நூல் வரல, நூல் கிடையாது எனக்கு. அப்ப நூல்லாம் வரவே செய்யல. என்ன அங்க உட்கார வச்சு என்ன பூஜையே எப்படி எப்படி நிகழ்த்தணும்னு சொல்ல சொன்னாங்க. அப்ப நான் வெறும் சாதாரணமா தான் இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் தெரியாதவங்களுக்கு வந்து இல்ல நூல்ல சொல்லியிருப்பாருன்னு நினைப்பாங்க. அன்னைக்கெல்லாம் எனக்கு நூல்னா என்னன்னே கூட தெரியாது,
ஆமா ஆமா,
எந்த விதமான எதுவும் தெரியாது. நான் பாட்டுக்கு அமைதியா வந்து வணங்கி நின்னதோட சரி. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பலன்கள் எல்லாரையும் சென்றடையும். இல்ல ஏதோ பிரச்சனை நீங்க மன நீங்க வந்து அவனுக்கு தர வேணாம்னு நினைக்க வேணாம், ஏதோ என்னவோ யோசிக்கிறாங்களே நினைச்சாலே அவனுக்கு அந்த பலன் போய் சேராதுன்றார். ஏன்னா அவர் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அவரே விஸ்வாமித்திரரே ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரு. உங்களை காட்டும் போது பிரம்மாண்டமா காட்டுறாரு எனக்கு.
அதாவது இவரோட உண்மை ரூபம் தெரியல எல்லாருக்கும். இவர்தான் இயக்கமே. இந்த சிவசபை கொடுத்ததுனால சிவபெருமானே இயக்குவதற்கு இவரை கேட்டுட்டு தான் இயக்குறாரு. அந்த ஆசான் அப்படின்ற நிலைக்காக சிவபெருமானே கேட்டுட்டு செய்யறாரு. அப்ப மிச்ச பேர்லாம் எப்படி? அதுதான் சொன்னாரு, ஐயா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லாம் நீங்களும் சிவபெருமானும் தான் இவர் சொன்னார்ல லாஸ்டா, அதுதான் எனக்கு காமிச்சாரு. சோ அதனால சிவ சிவபெருமானே கேட்டுட்டு செய்யற வாசி. அப்போ நீங்க மனதளவுல நீங்க ஒரு விஷயத்த ஐயோ வருந்து வருந்திட்டாலே அது வந்து அவங்களுக்கு அது பிரச்சனையா போயிடும். அதுதான் திரும்ப திரும்ப சொல்றாரு, நீங்க நீங்க மனம் வருந்திட்டாலே அங்க அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடும்.
உம் அதுதான் இங்க நிகழ்வுலயே நடக்காதுக்காண்டிதான் இப்ப அந்த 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 விஷயத்துக்குள்ளேயே போகிறது கிடையாது. அதாவது இங்க வந்து எங்க சபையில என் கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் அதை சொல்லு அதை உணர்ந்தாங்கல்ல. வருத்தப்பட வருந்த வருந்தன்னா நமக்கு உள்ள விஷயங்களுக்கு கிடையாது, பர்சனல் கிடையாது.
ஆமா,
பொது பொதுவான விஷயங்களுக்கு
நீங்க நீங்க உங்க பர்சனலுக்கு நீங்க வந்து இது பண்ண போறது இல்ல சாமி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிவசபை இயக்கங்களுக்குள்ள உங்களை வருத்தப்படுற மாதிரி எதனா ஆயிடுச்சுன்னா உங்களை அறியாம நீங்க வருத்தப்பட்டுருவீங்க இயல்பா. அது பிரச்சனை என்னன்னா, உங்களை சுத்தி நிக்கிற தேவகணங்களும் பூதகணங்களும் அதை பெருசா எடுத்துக்கும். ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஊழியம் செய்யறதுக்காகவே வச்சிருக்காங்க. சொல்றேனே, இதெல்லாம் அவர் காட்டினதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, நம்ம இந்த படம் பார்த்த மாதிரி இருக்கு, பொன்னியின் செல்வன் பார்த்த மாதிரி இருக்கு. பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது உண்மையாவே எனக்கு எதனா ஒரு யூஎஸ்பி கேபிள் கனெக்ட் பண்ண முடிஞ்சா கனெக்ட் பண்ணி டிவில சொருகி காமிச்சிருவேன். இதெல்லாம் வாயில நம்ம என்னால சொல்ல முடியல அந்த பிரம்மாண்டத்தெல்லாம்.
இதை இப்ப நீங்க சொல்லட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதாவது அது மாயை இல்லை, அதான் நிஜம். இங்க பார்க்கதான் மாயை, நம்ம பூலோகத்துல பார்க்கதான் மாயை.
அதுதான்
உங்களுக்கு காமிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் மாயை இல்லை, அது நிஜம். பிரம்மாண்டம், பிரமிப்பு, பிரபஞ்சம் தான்
பயங்கர பிரம்மாண்டம். இதுல இவர் சொன்ன மாதிரி இவர் காமிச்சாரு, அதாவது வேல் பகிர்விலேயே அந்த அதிர்வு, அந்த அவ்வளவு வந்து அதிர்ச்சி பூமி, அதை உணர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட கூட கேளுங்கன்ற.
ஆமா ஆமா, அன்னைக்கு அங்க உணர்ந்தவங்க ரொம்ப பேர் சொன்னாங்க அன்னைக்கு. அது சூட்சமா அதிர்வு, அதாவது எல்லாரும் பிறகு எனக்கு அது இல்லையே அப்படின்னு நினைக்கிறது இல்லை, அது சூட்சமா வந்து அதிர்ந்தது. அத அந்த
அவர் என்ன சொல்றாருன்னா சாமி, எவ்வளவு வினையோட கூட வரட்டும்பா, என்ன வினையோட வேணாலும் வரட்டும், வந்து சிவசபையில அந்த இடத்துல அமரட்டும், அந்த வினைகளை பத்து நிமிஷம் நிப்பாட்டுறேன், சிவசபையோட அந்த பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பன்னெண்டு நிமிஷம் உனக்கு வினை கிடையாது.
நீ உட்கார்ந்து சிவசபையை உணர்ந்து கொள். உணர்ந்துட்ட பிறகு நீ சொல்லு இந்த இடம் ஒர்த்தா ஒர்த்து. எனக்கு தமிழ் வரல, அவர் பயங்கர தமிழ்ல சொன்னாரு, நமக்கு சாதா தமிழ் தான் வருது, ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்ட்டு இங்கிலீஷ்லாம் வருது. ஆனா அவர் ஏதோ தமிழ்ல சூப்பரா சொன்னார் சாமி, எனக்கு வரல இப்போ. ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு சொல்லு.
அவர் அமிர்த கலசத்தையே பத்தி சொன்னாரு அன்னைக்கு இன்னைக்கு. ஆனா அந்த விஷயங்கள் அவன் சொல்லிட்டு அன்னைக்கு
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு சிவபெருமானே இங்க பூ உலகத்தை காலு கீழையும் இவர பிரம் இவரு நம்ம நாராயணன் நிக்கிறவாசி நம்ம சிவகூரைக்கு அடியிலிருந்து அமிர்த கலசம் வெளியே வருது.
அதான் சொன்னாங்க,
அடியிலிருந்து வெளியில வருது. அங்க சாப்பிடுற ஒவ்வொருவருக்கும் அமுது படைக்கப்படும், அமிர்தம் கிடைக்கும். அதுவும் மெயினா என்னன்னா எல்லாரும் வணங்கிடுறாங்க. அதாவது கோச்சார கிரகங்கள்ல இருந்து எல்லாரும் வணங்கி கால தேவனே நிக்கிறவாசி உமது கால கெடுவும் நீட்டப்படும்ன்றாரு. உனக்கு தீரா வினைகள் இருந்தாலும் நீட்டிக்கப்படும். ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், எனக்கு அவரோட தமிழ் எனக்கு சொல்ல தெரியல தம்பி. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு ரெண்டு நாள்ல உனக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது, உன் உயிருக்கே பிரச்சனை வரப்போகுதுன்னா அத ஒரு மாசத்துக்கு மேல நீட்டிடுறோம். நீ அதுக்குள்ள சிவசபையை நாடி உன்னோட உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கிட்டு நீ நல்லா இரு. நான் ரொம்ப லோக்கலா சொல்றேன், ஆனா அது அவர் பயங்கர பிரம்மாண்டமா சொன்னார்.
இல்ல, அந்த நிகழ்வு இன்னைக்கு காலையில கூட அது சொல்லப்பட்டது. ஆஹ் பெரும் ஆபத்தில் உள்ளவன் இங்க வந்தாலும் கூட அது கொஞ்சம் விலக்கி வைக்கப்படுது. அவன் முழு சரணாகதியோட
இவரு அதான் சொல்றாரு. எலி, நான் என்னை பொறுத்தளவுல நான் வந்து எளியதை தான் விரும்புவேன். இறைவன் எளியவன், எளியதை தான் விரும்புவேன். நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம்பா, நீங்க எதையும் நினைக்காதீங்க, இவ்வளவுதானே சொல்றேன். உங்க கண்ட்ரோல்ல இருக்க மூளையை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு தானே சொல்றேன். நீங்க என்ன பிரபஞ்சத்தை கண்ட்ரோல் பண்ண சொல்றேன்னா, இல்ல ஒத்த கால்ல நின்னு தவம் அது காமிக்கிறார் வேற, ஏழு மலை ஏழு கடல் தாண்டி இவர் எங்கேயோ போய் விஸ்வாமித்திரர் நின்னு தவம் பண்ணிருப்பார் போல. அதுவும் எங்க நின்னா இருக்காருன்னா எரிமலைக்கு நடுவுல போய் நின்னு தவம் பண்ணிருக்காரு இவரு. பார் நான் எப்படி நின்னுகிட்டு இருக்கேன், இப்படியா நிக்க சொல்றேன் இவங்களெல்லாம் என்ன கேக்குறாரு.
அது உயர் சூட்சமா அது.
நான் என்ன சொல்ல முடியும்? ஆமா,
சூட்சமா சூச்சா சூச்சமம் வாங்கறல, அந்த சூட்சமத்துல இருக்கிற தவம் அது. அது இன்னொரு பரிமாணத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்.
எரிமலை குழம்புக்கு நான் மேல போய் நின்னுட்டு நான் தவம் பண்றேன், இப்படி இல்லாம நான் பண்ண சொல்றேன். நான் பட்ட கஷ்டங்களை நீங்க படாதீங்க, எளிமையா இறைவனை அடையுங்கன்னு தானே சொல்றேன் அப்படின்னு என்ன என்கிட்ட சொல்றாரு. இவர் காட்டுறது இவர் திடீர்னு பாத்தீங்கன்னா யாருன்னா ஒருத்தர் எதனா ஒரு ஆட்சி சொல்லும் போதே பாத்தீங்கன்னா யாருன்னா ஒருத்தர் போய் சொல்றாங்க இல்ல ஏடா கூடமா ஏதோ குதர்க்கமா கேக்குறாங்கன்னா இவரோட உருவம் வந்து பல மடங்கு பெருசாயிடுது.
ம்
மக்கள் எல்லாம் குட்டி குட்டியா தெரியுறாங்க கொசு மாதிரி. இதுல என்ன பிரச்சனைனா, என் என் நான் பாத்தீங்கன்னா எனக்கு நான் பாக்குறது எப்படி இருக்கும்னா அவர் பெருசாயிட்டே போயிடுவாரு.